திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த இதய வீணை படத்தின் சிறப்பும் வசூலும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அக்டோபர் இருபதாம் தேதி வெளியான படம்தான் உதயம் புரொடக்ஷன் இதய வீணை. சென்னையில் குளோப், ஸ்ரீ கிருஷ்ணா, மகாலட்சுமி, ராஜகுமாரி நாலு திரையரங்கிலும் வெளிவந்து குளோப்பில் நூற்றஞ்சு நாட்கள் ஓடிய வெற்றி படம். படத்தின் வெளிப்புற படைப்பு காஷ்மீரில் நடந்தது. ஆரம்ப காட்சியிலே காஷ்மீரில் கொள்ளையாளருடன் எம்ஜிஆர் தோன்றும் காட்சி மிகவும் சிறப்பாக படமாக்கப்பட்டிருந்தன. உலகம் சுற்றும் வாலிபன் வெளிநாட்டு படப்பிடிப்புக்கு பேருதவியாக இருந்த மணியனுக்காக எம்ஜிஆர் நடித்து கொடுத்த படம். உலகம் சுற்றும் வாலிபனுக்கு முந்தி வந்த படம். எம்ஜிஆர் இயல்புக்கு மாறான கதை. மணியனின் ஆனந்த விகடன் தொடர்பாக எழுதி வந்த வெற்றி பெற்ற இதயவீணை என்ற நாவலின் கதை. இந்த படத்தில் பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டம் இன்ப கனவு இந்த பாடல் எத்தனை முறை கேட்டாலும் பார்த்தாலும் புதிதாக தோன்றும். அப்படி ஒரு நேர்த்தியான பாடல் படமாக்கப்பட்ட விதமும் அருமையாக இருக்கும். எம்ஜிஆரின் ஆடை வடிவமைப்பு கண்கொள்ளா காட்சி. இன்று போல் என்றும் வாழ்க எங்க வீட்டு குலமகளே என்ற பாடல் சாந்தம் நிறைந்த எம்ஜிஆரின் முகம் ஞானிகளை நினைவுபடுத்தும். ஆனந்தம் இன்று ஆரம்பம் மெல்ல சிரித்தால் என்ன இந்த பாடல் பழைய வேட்டைக்காரன் ஸ்டைலில் இளமையாக வந்து கலக்கும்போது அனைவருக்கும் உற்சாகம் பீரூட்டுவதை பார்க்க முடியும். படத்தின் ஆரம்ப காட்சி ஷூட்டிங்கில் அந்த பாடல் காட்சி தான். நாலு காலும் இல்லை ஒரு வாலும் இல்லை ஒரு மிருகம் இருக்குது நாட்டுக்குள்ளே என்ற பாடல் அன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் எழுதி பாடியிருப்பார். அதிமுக ஆரம்பித்தவுடன் வெளிவந்த முதல் படம். சென்னையில் மொத்தம் முந்நூற்றி முப்பத்தோரு நாட்கள் ஓடி பத்து லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் எண்பது பைசா வசூலாக பெற்றது. நெல்லையில் அறுபத்தி மூணு நாட்கள் ஓடி மொத்தம் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா வசூலாக பெற்றது. மதுரை தேவியில் தொடர்ந்து நூறு காட்சி ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி சாதனை புரிந்தது புரிந்த முதல் தமிழ் படம் இதயவீணை தான். மொத்தம் நூற்றி பன்னெண்டு நாட்கள் ஓடி மூணு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூற்றி தொண்ணூத்தோரு ரூபாய் இருபது பைசா வசூலாக பெற்று சாதித்த படம் இதயவீணை. திருச்சி பேலஸில் நூறு நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. கோவையில் ரெண்டு திரையரங்கில் தொடர்ந்து திரையிட்டு நூற்றி பதினாறு நாட்களும், சேலத்தில் மூன்று தேட்டர்களில் வெளியாகி நூற்றி முப்பத்தி மூணு நாட்களும் ஓடியது. தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தோரு திரையரங்கில் ஐம்பது நாட்கள் ஓடி முதல் ஆறு மாத காலத்துக்குள் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வசூல் செய்து சாதனை படைத்தது. சென்னை குளோப்பில் நூற்றி அஞ்சு நாட்களும், ஸ்ரீ கிருஷ்ணாவில் எண்பத்தாறு நாட்களும், மகாலட்சுமி மற்றும் ராஜகுமாரியிலும் எழுபது நாட்களும் ஓடி வெற்றி பதிவை பெற்று செய்தது. வினோஸ்தர்கள் எப்போதுமே ரெண்டு காப்பி வைத்திருப்பார்கள். ஒன்று டூரிங் டாக்கீஸ்க்கு ஓட்டுவதற்கும், மற்றொன்று சிட்டி தேட்டர் கொடுப்பதற்கும். நல்ல பிரிண்டை தலைக்கீழாக நின்றாலும் டூரிங் டாக்கீஸ் ஓட்டுவதற்கு கொடுக்க மாட்டார்கள்.
நாம் வினோஸ்தரிடம் அணுகி பிரிண்ட் கேட்டால் எந்த ஊர் என்று கேட்டு ப்ரொஜெக்டரின் தன்மையை அறிந்து கொடுப்பார்கள். எம்ஜிஆர் படம் என்றால் சென்னையில் பிளாசா, பாரத், மகாலட்சுமி, சித்ரா, பாரகன் போன்ற தேட்டர்களில் வெளிவரும். இந்த படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், மஞ்சுளா, எம்ஜி சக்கரபாணி, நம்பியார் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் இசை வந்து சங்கர் கணேசுங்க, தயாரிப்பு மணியன், இயக்கம் கிருஷ்ண பஞ்சு. எம்ஜிஆர் நடித்து கொடுக்க வேண்டிய படங்கள் உன்னை விட மாட்டேன், புரட்சி பித்தன், உங்களுக்காக நான், மக்கள் என் பக்கம், நல்லதை நாடு கேட்கும், சமூகமே நான் உனக்கு சொந்தம், நானும் ஒரு தொழிலாளி, அண்ணா நீ என் தெய்வம், தியாகத்தின் வெற்றி, அண்ணா பிறந்த நாடு, கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு, ஊரே என் உறவு, மீண்டும் வருவேன், பைலட் ராஜ், எல்லை காவலன் போன்ற படங்கள் எம்ஜிஆர் வந்து நடித்து கொடுக்க வேண்டிய படங்கள். ஒரு புது திரைப்படத்திற்கு நூற்றி எட்டு அடியில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கட் அவுட் என் அண்ணன் படத்திற்கு சேலம் அலங்கார் தியேட்டரில் வைத்தார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.